வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 நவம்பர் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, அதே வேளையில் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்மேற்கு பகுதியில் மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்று சுழற்சியும், அதே வேளையில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியிலும் காற்று சுழற்சியும் நிலை கொண்டது. இந்த மூன்று நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து இன்று இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தெற்கு இலங்கையில் தரையேறி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து இலங்கையில் திரிகோணமலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வங்கக்கடலில் இறங்கி மீண்டும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி பயணித்து யாழ்ப்பாணம், மேலும் முல்லைத்தீவு இந்த வழித்தடத்தில் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது தீவிர நிகழ்வாக. இதன் காரணமாக இலங்கையில் கனம் முதல் மிக கனமழை, அதீத கனமழை, கடுமையான மழைப்பொழிவு மணிக்கு 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு, கடுமையான மழைப்பொழிவை கொடுத்து சேதத்தை கடுமையாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் வாழும் அனைவரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களையும் வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பான இடத்தை தேர்வு செய்து இருப்பிடத்தை நோக்கி பயணித்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் உங்களுக்கு வரும் நாட்கள் இப்போது மழைப்பொழிவு தீவிரம் இல்லாவிட்டாலும் நவம்பர் 27ஆம் தேதியிலிருந்தே படிப்படியாக, 26ஆம் தேதியிலிருந்தே படிப்படியாக மழை அதிகரிக்கும். நாளை முதலே நவம்பர் 27, 28, 29 தேதிகளில் கடுமையான மழைப்பொழிவை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பாதிக்கும் இடம் பெரும்பாலும் திரிகோணமலை, மேலும் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மேலும் தலைமன்னார், தம்புள்ளை, மேலும் புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் பாதிக்கும் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் காலி, அம்பாந்தோட்டை, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான சேதத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு நவம்பர் 26ஆம் தேதியிலிருந்து அதிகரிக்கும். நவம்பர் 26ஐ விட 27, 28, 29ஆம் தேதி வரை கடுமையான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் குறைவான மழை என்பது பெரும்பாலும் பதுளை, அனுராதபுரம், மன்னிக்கணும், அம்பாறை, இந்த பதுளை, அம்பாறை இந்த இரு இடங்களுக்கு மட்டுமே குறைவான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. அனுராதபுரத்திலிருந்து திரிகோணமலை, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் என்ற அனைத்து மாகாணங்களுக்கும் பெரும்பாலான மாகாணங்களுக்கு பாதிக்கும் மழையாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் 25ஆம் தேதி பரவலாக கனமழையாக கிடைக்கும். நாளை நவம்பர் 26ஆம் தேதி கன முதல் மிக கனமழையாக மாற இருக்கிறது. நவம்பர் 27ஆம் தேதி முதல் முதலில் மேற்கு பகுதியுள்ள இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை, அதிக கனமழை கிடைக்கும். அதன் பிறகு நவம்பர் 28ஆம் தேதி முதல் வட மாகாணங்களுக்கும் மிக கனமழை, அதிக கனமழை கிடைக்கும். நவம்பர் 29ஆம் தேதி வட மாகாணங்கள் முழுவதுமே மிக கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 30ஆம் தேதியும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 3 நாட்கள் பாதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் உங்களுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இருந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.